உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து கிளிகள் சாப்பிட்டது போக மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம உடச்சி எடுத்துட்டோம். அதில் மிச்சம் இருந்த அந்த கதிர்களையும் கிளிகள் சாப்பிட்டோம். சரி, ஒரு பாதி முக்கால்வாசி இந்த மாதிரி சாப்பிட்டு விட்டு இருந்தது. அது இருக்கிறது முழுசாக சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் இந்த தட்டை மட்டும் அறுக்காமல் விட்டுட்டு இருந்தேன். கதிரை மட்டும் நான் உடச்சி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்தாக்கல எல்லாம் அந்த கதிர் ஃபுல்லுமே முழுசாக முடிச்சிட்டு இருந்ததுங்க. சரி, இதுக்கு மேலே இந்த தட்டு நம்ம இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு தான், பச்சையாக இருக்கும் பொழுது அறுத்து கொண்டு போய் மாட்டுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தட்டை அறுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து இந்த தட்டை அறுத்துட்ருக்கேன். தீவனம் பயிர் நம்ம போடுறதை விட இந்த மக்காச்சோள தட்டு சாப்பிடும் பொழுது மாடு கொஞ்சம் கூடுதலாகவே பால் கறக்கும். என்ன நம்ம மாடு இப்போ வந்து எல்லாம் செனைன்றதுனால, இல்லை 8 மாதம் செனைன்றதுனால பால் விட்டுட்டேன். இன்னொரு 2 மாதம் நமக்கு பால் கிடையாது. சரி, அதுக்காக பால் கறக்கலாம் நம்ம அறுத்து போட முடியாமல் அறுத்து போடாமல் இருக்கவும் முடியாது. அதுக்காக தான் இதை அறுத்து எடுத்துட்டேன். இந்த லைனில் இருக்கிறத மட்டும் இப்போ இன்றைக்கி அறுத்தேன். மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதுக்கப்புறமா அறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இதோட கொஞ்சம் தீவன பயிர் அறுத்துக்கலான்னுட்டு இந்த சர்ட்டு போட்டால் தாங்க இதை தூக்கி நம்ம தோள் மேலே போட்டு எடுத்துகிட்டு போகவே முடியும். இல்லாட்டி கழுத்து ஃபுல்லாக அறுத்து விட்டுரும் அந்த சோகை. அதனால் இந்த சர்ட்டை போட்டு இந்த மாதிரி இதை தூக்கிக்கிறது. தலைக்கு தூக்கிறது கொஞ்சம் சிரமம். அது இல்லாமல் இப்படியே போட்டு போட்டு பழகி ஆயிடுச்சு.